ஸோ வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வாக்கிங் வந்திருக்கேன். ஸோ இந்த பார்க் இருக்குது இல்லையா, இப்போ நான் இந்த நடக்கிற இந்த பார்க்கு, ஸோ இந்நேரத்துக்குலாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்போனா மணி ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் அந்த மாதிரி இருக்கும். நான் வந்துட்டேன் ஒரு ஆறே கால் அந்த மாதிரியே வந்துட்டேன். ஆனால் பார்க்கில் பாருங்கள், யாருமே இல்லை. இங்கே வந்து கும்பல், அவ்வளோ கும்பல் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ நான் ஒண்டி தான் வாக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஸோ பொங்கல் அதுவுமா எல்லோரும் வந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து எங்கேயும் போகிற சொல்கிற அளவுக்கு ஊர் எதுவும் இல்லை. நம்மளுக்கு நம்ம ஊர் மதராசப்பட்டினம் தான். இன்றைக்கி செம புகை வந்து பயங்கரமாக இருக்குது. பனி, அந்த புகைலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ சின்ன வயசுலலாம் ஜாலியாக இருக்கும். ஸோ நைன்டிஸ் கிட்ஸு, பட் அந்த லைஃப்லாம் போயிடுச்சு. நண்பர்களை பார்க்கன்றதே அபூர்வமாக தானே இருக்குது. நண்பர்கள், சொந்தக்காரவங்க எல்லாமே. ஓகே, இல்லை ஃபுல்லாக. ஸோ இதோட மரங்கள் செம புகை. பனியுடைய இதை விட இந்த இது இருக்கு இல்லையா, ம் அதான் கொளுத்துறாங்களே வேஸ்ட்டு பிளாஸ்டிக்ஸு இதெல்லாம் அந்த மாதிரி புகை. ஓகே, ஸோ எல்லாருக்கும் இந்த happy Bhogi and happy Pongal. Thank you so much.